சரிம்மா, எங்ககிட்டயே அம்மா சொல்ற, உள்ள போய் பத்து நிமிஷம் உட்காருங்க.
ம்.
இப்ப கூட சரி, ஐயா கிட்ட உட்காருங்க, நடக்கணும், அதுதான் நடக்குது.
சரி.
என் பொண்ணு கன்சீவ் ஆயிருக்காயா, கன்சீவ் ஆயிருக்கா? ரெண்டு பேருக்கும் எல்லா சித்தி வேலையும் தெரியும். கூடு விட்டு கூடு போயிறது எல்லாமே தெரியும். ரெண்டு பேருமே தனிச்சல். இன்னைக்கு கூட எந்த ரூபத்துல வராங்கன்னு எனக்கே தெரியாது, ஆனா வராங்க.
ம். ஆத்மா வணக்கம்.
ஆத்மா வணக்கம்.
Welcome to Brammasriii T V.
Brammasriii டிவியின் வாயிலாக நாம் வாரந்தோறும் ஒவ்வொரு சித்தரை நாம் தரிசித்துட்டு பொதுமக்களுக்கு நாம் அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கின்றோம்.
அதே வரிசையில் இப்பொழுது நாம் திருவொற்றியூரில் அமைந்திருக்கும்
ஆஹ் சுப்பையாசாமி, அப்பையாசாமி இருவர் ஜீவசமாதியை நாம் தரிசிக்க உள்ளோம். வாருங்கள், போகலாம்.
சமாதியாகப்பட்டது சுப்பையா சுவாமிகள் என்று அழைக்கப்படும். இரண்டாவதாக அப்பையா சாமிகள் என்று அழைக்கப்படும்.
இந்த ஜீவசமாதி அமைக்கப்பட்டு அம அமைய பெற்று பல நூற்றாண்டு வருடங்களாக ஆகிறது. இந்த கட்டடம் எல்லாமே கருங்கல் கட்டடம். இந்த மாதிரி ஒரு பில்டிங் அமைப்பு வந்து பழமை வாய்ந்த ஜீவசமாதி தான் ஒரு அமைய பெறும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு இரண்டு சித்தர்களும் ஒரே இடத்துல அமர்ந்து உள்ளார்கள். வாருங்கள், உள்ளே செல்லலாம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. சிவாய நம நமச்சிவாய.
இந்த இந்த சமாதியை பத்தி கொஞ்சம் எங்களுக்கு இந்த டிவிக்கு
இந்த சமாதி வந்து பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இருந்தது. பல நூற்றாண்டுகள் போது ஒரு ஒரு ஐநூறு ஆண்டு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த தெரியாது தெரியாது அது நம்ம தெரிஞ்ச மாதிரி சொல்லவும் கூடாது.
கரெக்டா தெரியல உங்களுக்கு. சரி சரி
அது ஒரு சிலர் சொல்றாங்க எட்நூத்தி எழுபத்தி நாலு வருஷம் சொல்றாங்க, ஒரு சிலர் எழுநூறு வருஷம் சொல்றாங்க. அதை நம்ம எதையும் கணித்து சொல்ல முடியாது. ஆனால் இந்த அமைப்பு வச்சு பார்க்கும்போது ரொம்ப பழமையானது.
ம்
ஏன்னா இந்த கட்டிடம் வந்து சுண்ணாம்புல கட்டினது, ஃபுல்லாக சுண்ணாம்புல தான் கட்டி சுண்ணாம்புல கட்டினது.
ம்
இருந்தாலும் அதை வச்சு தான் நம்ம வந்து பழமையானதுன்னு சொல்கிறோமோ தவிர மற்றபடி நம்ம இருந்து போகிறது கிடையாது. எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டுலாம் இங்கே சின்ன வயசுல விளையாடி இருக்கோம். இங்கே எழுபத்தி ஒன்றுல விளையாடி இருக்கோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல.
அப்போ அது சமாதி இருந்தது.
ம்
இது வந்து பராமரிப்பு இல்லாமல் இருந்தது.
ம்
இந்த சமாதி மாதிரி இந்த ஏரியாவில் இந்த பகுதியில் ஒரு ஆறு ஏழு சமாதிகள் இருந்தது.
ம் இதே பகுதியிலேயே.
இதை விட சின்னதாக இதே பகுதியிலே இருந்தது.
சரி.
இந்த மாதிரி திருவொற்றியூர் பூராவே ஒரு காலத்தில் இருந்தது.
ம் ம்
ஆனால் இப்போ நிறைய மறைஞ்சிடுச்சு. எல்லா வீடுங்க கட்டி இதுவாக இருக்கு.
ம்
இப்போதான் ஒருத்தர் ஒருத்தராக வெளியே வராங்க.
சரி.
அதே மாதிரி தான் ஐயா வந்து ரெண்டாயிரத்தி இது வந்து எண்பத்தி நாலு வரைக்கும் ஃப்ரீயாக தான் போட்டுருந்தோம். அந்த சமாதி மட்டும் தான் இருந்தது, இங்கே காலியாக இருந்தது. எண்பத்தி நாலுக்கு அப்புறம் கடல் அரிப்பு ஏற்பட்ட பிறகு இந்த பகுதி முக்கால் பகுதி அழிஞ்சு போச்சு. அதன் பிறகு வர்தா புயல் வந்து பார்த்தீங்களா, அந்த வர்தா புயல் வந்த உடனே வீடெல்லாம் இடிஞ்சு போச்சு.
ஆமா. ம் ம்
சரி, இந்த வீடு கட்டலாம்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணியிருக்கும் போது ஒரு நாலஞ்சு பேர் தேடிட்டு வராங்க ஃபஸ்ட் நாள். அப்போ நான் வெளியே நான் ஐயா இது மாதிரி சுப்பையா பார்க்கணும். இதுக்கு யாருமே வந்தது கிடையாது, ஒருத்தர் கூட வந்தது கிடையாது, ஒரு ஆள் கூட சொன்னது கிடையாது, வந்து எட்டி கூட பார்த்தது கிடையாது. ஐயா நீங்கள் யாருங்க, எங்கேருந்து வரீங்க, தெரியாம வரீங்களா, அட்ரஸ் தெரியாம? இல்லையா, திருவொற்றியூரில் கடற்கரை ஓரமாக இருக்க சுப்பையா திருவொற்றியூர் பார்க்கணும் ஐயா.
திருவிழுத்தூரா? திருவொற்றியூர். ஆ.
சரியா, அப்போ பூட்டு போட்டிருந்த வெளியே உயர உள்ளே வந்து வீடு இருக்கும். இவ்வளோ ஒத்தடி பாலமாக இருக்கும், ஒரு ரெண்டு அடி இருக்கும் வழி, இது வரைக்கும் தான் இருக்கும்.
ம் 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 ம்
இது வரைக்கும் வீடு தடுப்பு சுவர் இருக்கும்.
சரி.
சரிங்க, நீங்கள் போய் பாருங்கள், எதிர் வீட்டில் சாவி இருக்கே வாங்கி பாருங்கன்னு பார்த்தாங்க. பார்த்துட்டு போயிட்டாங்க. மறுநாள் என்ன சொன்ன, ஐயா நாளைக்கு காலைல வர வாங்க. ஏன்னா வந்தேன். வந்தால் உள்ள நிறைய குப்பைங்க அப்படியே ரொம்ப காலமாக அப்படியே போட்டிருந்தால.
ம்
இது ஒரு எங்கள் வீட்டில் எங்கள் மாமா ஒருத்தர் இருந்தார், அக்கா வீட்டுக்கு. அவர் என்ன பண்ணார், இந்த பாட்டில்லாம் ஹோல்சேல் பண்ண வியாபாரம் பண்ணுவார். அவர் மூட்டை மூட்டையாக வடிக்க வச்சுருந்தார் உள்ள பிராந்தி பாட்டில்களை, எம்டி பாட்டில்கள் மூட்டை மூட்டையாக ஒரு இருபத்தஞ்சி மூட்டை முப்பது மூட்டை.
உள்ள வச்சிட்டாரு. ஆ சரி.
அவங்க சொன்னோன்னே அவங்களுக்கே ஒரு அறுபது அப்புறம் நானே ஆளை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வெளியே போட்டு அதை க்ளீன் பண்ணி அன்றைக்கி ஒரு நாள் அபிஷேகம் பண்ணோம். அன்னைக்கு பண்ண அபிஷேகம், அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி பதினெட்டாம் தேதி பண்ணோம் அபிஷேகம்.
ம்
அதான் முதல் அபிஷேகம்.
சரி.
அன்னைக்கு பண்ணது இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து நடந்துதான் இருக்கு.
அன்னைக்கு ஆரம்பிச்சது இன்னைக்கு வரைக்கும் நல்லபடியா நடந்துகிட்டு இருக்கு.
நல்லபடி நடந்து வந்தது.
அபிஷேகம் நடந்துகிட்டு இருக்கு.
அபிஷேகம் நடந்திருக்கு, பூஜை நடக்குது, பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி, எல்லா பூஜை. அது எங்க இருந்து வராங்கன்னு சொல்ல முடியாது. மக்கள் நிறைய வர ஆரம்பிச்சாங்க.
நிறைய வராங்க. சரி.
உங்க இதுலயே ஆத்ம ஞான சபையாது உங்களுக்கு என்னது என்ன பேர்?
சித்த வித்தைன்னு வாசி யோகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சுவாமி சிவானந்த பரமஹம்சர் வழியில போய்கிட்டு இருக்கோம்.
வாசியம் பண்ண அந்த வழியில பண்றீங்க இல்லையா?
ஆமா.
அதுலயே பத்மாவதி அம்மான்னு ஒரு அம்மா மீஞ்சூர் வந்து வராங்க. உங்க குரூப்.
சரி.
நான் வெளியால் சொல்ல விட உங்ககிட்டயே எழுதுறதுன்னு சொல்றேன்.
ஆ சரி சொல்லுங்க.
இது மாதிரி நிறைய நடக்குது. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன்.
ஆ சொல்லுங்க.
பத்மாவதினு ஒரு அம்மா மீஞ்சூர் வந்து வராங்க.
சரி.
அவங்க பெட்ரோல் பங்க்ல ஒர்க் பண்றாங்க, மவுண்ட் ரோட்ல.
சரி. ஆ
அவங்க பெட்ரோல் பங்க்ல ஒர்க் பண்ணும்போது அந்த பெட் அவங்களுக்கு ஒரு மகள் ஒரு மகள் இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு எட்டு வருஷம் ஆச்சு கல்யாணம், குழந்தை இல்லை.
சரி. ஆ
நிறைய கோவில் போயிருக்கையா, நிறைய டாக்டர் மருத்துவெல்லாம் பார்த்துட்டேன், எதுவும் முடியல அப்படின்னு யார்கிட்டயும் சொல்லியிருக்கும் போது அங்கே பெட்ரோல் போட வந்த ஒரு அம்மா சொல்லிட்டாங்க, அங்கேயும் போகாத, திருவொற்றியூர் போய் சுப்பையா கோயிலுக்கு போங்க, நிச்சயமா எனக்கும் அப்படின்ட்டாங்க.
ஆ ம் ம் ம்
அவங்களுக்கு தெரியல, பட்டினத்தார் கோயில் தெரியும்.
ம் ம்
அவங்க பட்டினத்தை பட்டினத்தார் கோயிலுக்கு வந்து வந்து பார்த்துட்டு ரெண்டு வாட்டி வந்து மூணாவது வாட்டி லீவ் போட்டு தேடிருக்காங்க. ஃபுல்லாக தேடி ஒரு நாலரை மணிக்கு வராங்க.
ம்
அன்னைக்கு பௌர்ணமி பூஜை நடந்துருக்கு, ஜனங்க இருக்காங்க.
ம்
ஐயா சுப்பையா கோயில் தான் ஆமாம்மா, இங்கே ஒரு அம்மா சொல்லி அனுப்பிச்சாங்க. சரிங்கம்மா, எங்கள் குழந்தைக்கு பொண்ணுக்கு குழந்தை இல்லை. சரிம்மா, எங்ககிட்டயே அம்மா சொல்கிறேன், உள்ளே போய் பத்து நிமிஷம் உட்காருங்க போங்க.
ம் நீங்க எதுவும் சொல்லலை, உள்ள உட்கார மட்டும் சொல்லிட்டீங்க.
எப்பவுமே யார் வந்தாலும் அது நாங்கள் நாங்கள் எதுவும் சொல்ல மாட்டோம்.
ம்
எங்ககிட்ட என்ன சொன்னாலும், அம்மா எங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஐயா கிட்ட உட்காருங்க போதும்.
ம்
இப்போ கூட சரி, ஐயா கிட்ட உட்காருங்க, நடக்கணும், அதுதான் நடக்குது.
சரி.
அவங்க போய் உட்காந்தாங்க. உட்காந்துட்டு இது பண்ணி ஒரு பத்து நிமிஷம் பொறுத்து ஐயா வேண்டிட்டு அன்றைக்கி பூஜை முடிஞ்சோன்னு போனாங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் பொறுத்து வந்தாங்க.
சரி.
வரும்போது ரொம்ப சந்தோஷமாக வராங்க. ரெண்டு பை கட்டை பை ஃபுல்லாக அபிஷேக பொருள் வாங்கிட்டு வராங்க.
ம்.
ஐயாவுக்கு வஸ்திரத்துலேருந்து ஸ்வீட்லேருந்து, என்ன என் பொண்ணு கன்சீவ் ஆயிருக்காயா, கன்சீவ் ஆயிருக்கா, ரொம்ப சந்தோஷமா இருக்கியா,
அப்ப அந்த சமாச்சாரம் நடந்ததுனால அவங்க மனசு குளிர்ந்து பா பண்ணணும்னு அதெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆ
ஆமாம், எடுத்துகிட்டு வந்து அபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணாங்க.
சரி.
அவங்களுக்கு இப்போ நான் ரெண்டு குழந்தை, ரெண்டாவது குழந்தைய பிறந்துடுச்சு.
ஓ.
ரெண்டாவது குழந்தைய பிறந்து நல்லா ச நலமா சந்தோஷமா இருக்காங்க.
ஆ ஆ
அது மாதிரி ஒரு நிறைய பேருக்கு திருமணமாகாதவங்க திருமணம் நடந்திருக்கு, கடன் தொல்லையால் இருந்தவங்களுக்கு உயிர் காப்பாற்றிருக்காரு நிறைய பேருக்கு.
சரி.
இதெல்லாம் நிறைய நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து நாங்கள் ஏன் சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டோம்னு சொன்னாக்கா, நாங்கள் யார்ட்டும் விளம்பரம் பண்ணது கிடையாது.
விளம்பரத்துக்காக இல்லை.
இல்லை, பொதுவாகவே ஒரு சிலர் இப்போ அதை வச்சு நிறைய பேர் என்னென்னமோ சொல்லுவாங்க, அது நடக்குது, இது நடக்குது, அப்படி ஆச்சு இப்படி ஆச்சு சொல்றாங்க.
ஆ
அந்த மாதிரி நம்ம லைன்ல இவருடைய கட்டல அப்படி கிடையாது ஐயா.
ஆ
இவர் விளம்பரமே பண்ணக்கூடாது. நாங்கள் ஒரு போர்டு கூட ரோடு முறையில் வைக்க சொல்ல நிறைய பேர் சொல்லுவாங்க, நட தெரியல. நான் அந்த போர்டு கூட ரெடி பண்ணிட்டேன், ஆனால் வைக்க முடியல. இவர் யார் மனசுல பூந்து அழைப்பு கொடுக்குறாரோ நிச்சயமா அவங்களுக்கு பலன் உண்டு.
ம் ம்
அவங்க தான் வராங்க. இது சாதாரணமாக நினைக்க நினைக்க தேவையில்ல.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து டெய்லி அன்னதானமாக போடுறீங்க.
சரி.
ரெண்டாயிரத்தி இருபது கொரோனாக்கு முன்னாடி ஆர கொரோனாவில் ஆரம்பித்தோம், இன்னைக்கு வரைக்கும் நடந்துதான் இருக்கு.
அந்த பௌர்ணமிக்கு பௌர்ணமி பண்றீங்க.
தினந்தோறும் தினம் அன்னதானம் இருக்கு.
தினந்தோறும் பண்றீங்களா? பரவாயில்ல.
பௌர்ணமிக்கெல்லாம் பண்றோம், அது வேற.
ஆ.
தினம் அன்னதானம் இருக்கு.
அந்த கொரோனாவுக்கு முன்னால இருந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபது ஆரம்பிச்சோம், இன்னைக்கு வரைக்கும் இது வரைக்கும் நடந்துதான் இருக்கு.
ஆ. நாலு வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
நாலு வருஷம் பண்றோம். இதுல வந்து நிரந்தரமான வருமானம் என்பது எதுவுமே கிடையாது.
ம்.
எங்க காசு ஒரு ரூபாய் நான் போறது கிடையாது, எனக்கு ஏது காசு, ஆனா நடக்குது.
ஆ. சரி.
அதே மாதிரி யார்கிட்டயும் ஐயா பருப்பு இல்லை அரிசி இல்லை அதெல்லாம் யாரும் கேட்க மாட்டோம்.
ம். ஆட்டோமேட்டிக்காக அதே வந்துடுது.
ஆட்டோமேட்டிக்காக நடந்துதான் இருக்கு. நாங்கள் போய் இது வரைக்கும் கடையில் போய் அரிசி வாங்குறதே கிடையாது.
ம் ம்.
இந்த நாலு வருஷமா வாங்குறது கிடையாது. அது பாட்டுக்கு ஸ்டாக்கில் தான் இருக்கும்.
ம்.
ஐயா இவருடைய இயற்பெயர் சுப்பையா அப்பையாது எல்லாருக்கும் தெரியாது, எங்களுக்கு ஆயா இருக்கும்போது தெரியும்.
அவங்க முன்னோர்கள்
இவருடைய பேர்
உருவாகிறதுக்கு முன்னாடி இருந்தே அந்த பேர் தெரியும்.
ஆமா, இது எப்படி தெரியும்னு சொன்னா, இது பேர் வந்து சுப்பாய் சாமின்னு சொல்லுவாங்க. இவரை சுப்பாயின்னு தான் சொல்லுவாங்க அந்த காலத்துல.
சுப்பாய்.
ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருக்கிறதால சுப்பாயின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அப்புறம் சுப்பாய் தான் சுப்பாய் தான் சுப்பையா மாதிரி இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல போனாக்கா, நான் வந்து தனியாக தான் படுப்பேன் நைட்டில்.
சரி.
இப்போ கூட சரி இங்கதான் படுப்பேன். அப்பத்துல இந்த கோயில் உருவாகுது, அதுக்கு முன்னாடி கூட உள்ள படுப்பேன்.
ம்.
எந்த வித இருக்கா ரொம்ப அருமையா இருக்கும்.
ம்.
யாரும் பேசுகிற மாதிரிலாம் இருக்கும் எனக்கு.
ம்.
அது இன்னைக்கும் நடக்குது. அப்போ அந்த வரும்போது எங்களுக்கு அந்த ஒலி வந்து அது பேச்சு கிடைக்கும். அவர் உண்மையான பேர் திருவேங்கடம்.
ம். ம்.
அவர் பிறந்த ஒரு சித்தூர் மாவட்டம் திருவேங்கடம்னு ஒரு பேர்.
அப்பையா சாமியோட உண்மையான பேரு சுப்பையா சாமியோட உண்மையான பேரு திருவேங்கடம்.
சுப்பையா பேர், சுப்பையா திருவேங்கடம். திருவேங்கடம் ஒரு நல்ல ஒரு வாழ்ந்த நல்ல ரிச்சான குடும்பம், நல்லா வாழ்ந்த குடும்பம், பணக்கார குடும்பம் தான்.
ம். நல்ல பணக்கார குடும்பம்.
அவருடைய நண்பர் இணைப்பிரியா நண்பர்கள் அந்த காலத்துல சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்டு ரெண்டு பேர்.
ம்.
இவங்க ரெண்டு பேருமே பதினாலு பதினஞ்சு பதிமூணு வயசுலயே ஆன்மீகத்தை ஈடுபாடு அதிகமாயிட்டு அவங்க இது பண்ணிட்டாங்க. அதன் பிறகு அப்போ சித்தூர் என்பது வந்து ஆந்திரா மாநிலம் கிடையாது, ஒன்றிணைந்த தமிழ்நாடு
ம்.
தமிழ்நாட்டுல இருந்து.
தமிழ்நாட்டில் சேர்ந்ததுதான்.
ம்.
அதன் பிறகு அவங்க இந்த இடம் சுத்திட்டாங்க. இங்கே வந்த பிறகு பட்டினத்தாருக்கு அடிக்கடிக்கு வந்து போயிருக்காங்க. இங்கே பட்டினத்தார் வந்து இங்கேயே தியானம் பண்றது, தியாகராயர் பார்க்கறது, அந்த மாதிரிலாம் இருந்திருக்காங்க.
ம்.
அதன் பிறகு அவங்க இங்கே ஜீவசமாதி அடைஞ்சா இங்கே தான் அடையணும் போது, ஆனால் இவருடைய குருநாதர் வந்து கருவூரார் வழி வந்தவங்க.
ம். ம்.
ரெண்டு பேருக்கும் எல்லா சித்தி வேலையும் தெரியும். கூடு விட்டு கூடு போயிறது எல்லாமே தெரியும். ரெண்டு பேருமே தலைச்சிருந்தோம். இன்னைக்கு கூட எந்த ரூபத்துல வராங்கன்னு எனக்கே தெரியாது, ஆனா வராங்க, ஏதாவது ரூபத்துல வராங்க.
ம்.
அது அது நல்லா அது நல்லா தெரியும்.
கண்டிப்பா வருவாங்க.
அதே மாதிரி அடியாருங்க வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போறாங்க. அவங்க கடவுளையும் வந்திருக்காரு, அவங்க இதுலேயும் வந்திருக்காரு. ஆனா உருவம் எங்களுக்கு தெரியல.
உருவம் எங்களுக்கு தெரியும், இன்னும் தெரியல. உருவமே இல்லாத ஐயா எங்கேயும் வழிபாடு தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். கூட நிறைய பேர் கேட்போம், ஐயா ஃபோட்டோ காட்டு.
ம்.
இல்லை, இருந்தால் தானே காட்டுறதுக்கு.
ம்.
இதில் எவ்வளோ ஒரு ட்ரிக்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க இப்போ.
ம்.
நமக்கு அதை பற்றி அது வேண்டாம். உண்மையான கிடைச்சா போடுங்களா விட்டுரு.
ம். ம்.
இப்படிதான் நாங்கள் பண்ணிட்டு வரோம். எதையுமே அது எந்த விஷயமா இருந்தாலும் அது உண்மையாக தான் பண்ணும். அப்படி இருக்கும்போது ஒரு நாளாக படுத்திருக்கும் போது எனக்கு பேசிருக்கேன், எல்லாருக்கும் குரு பூஜை பண்ணுறாங்க, இவருக்கு எப்படி குரு பூஜை பண்ணுறது அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். குரு பூஜை ஆமாம், இது ஒரு ரெண்டு மூணு நாளாக எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு.
உங்க மனசுல அந்த எண்ணம் வந்திருக்கு. ம்.
படுத்திருக்கும் போது அன்னைக்கு சொல்கிறேன், இன்னைக்கு வேலைக்கிழமை, அந்த வேலைக்கிழமை சொல்கிறேன், இந்த வேலைக்கிழமை வந்து வெள்ளிக்கிழமை வர நாளைக்கு வெள்ளிக்கிழமையிலிருந்து இருபத்தஞ்சாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் குரு பூஜை நடக்கு.
நடக்கும்ன்றாங்க.
இல்லை, அதுதான் குரு பூஜை, அதுதான் நேரம், அதுதான் காலம்.
ம். ம். உங்களுக்கு சொல்லிட்டாங்க.
ஸோ அந்த நான் அப்போ மறுநாள் காலையில இருந்து இன்னும் இருபத்தஞ்சாவது என்னவா இருக்கும் காலண்டர் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து இருபத்தஞ்சு
இந்த மாதிரி சொன்னாங்கன்றீங்க, எப்படி உங்களுக்கு மனசுல வந்து அந்த மாதிரி சொன்னாங்களா இல்ல யாரும்
இல்லை, இங்கே நைட்டில் பேசுகிற மாதிரி இருக்கும், பக்கத்துல உட்காந்து பேசுகிற மாதிரி பேசுகிற மாதிரி இருக்கும்.
பக்கத்துல உட்காந்து பேசுறாங்க?
எப்பவுமே நீங்க உட்காந்து பேசுகிற மாதிரி ஒரு பேசுகிறா பேசுறதுக்கு எப்போ அவர் என்ன இன்னைக்கு என்ன நடந்தா அது நாளைக்கு என்ன நடக்கும் அது சொல்லுவார்.
ஆஹ் உருவம் தெரியாது, ஆனா பேசுறது மட்டும் கேட்கும் உங்களுக்கு. ஆஹ் சரி.
அந்த மாதிரி நிறைய நடந்தது, இப்போ கூட நடக்குது. அப்போ இருபத்தஞ்சாவது வெள்ளிக்கிழமை பார்க்கும்போது ஒரு உத்திராட நட்சத்திரம்.
ம்.
இது எப்படி இவ்வளோ கட்டணம் போ இதை வச்சு நம்ம அவ்விதமாக சொல்ல முடியாது. எப்படி நான் பார்க்கும்போது ஆயா வந்து அந்த உத்திர நட்சத்திரம் பூஜை பண்ணி பண்ணுவாங்க.
ம்.
உத்திர நட்சத்திரம், சித்ரா பௌர்ணமி, அந்த மாதிரி தான் ஒரு சிம்பிளாக அவங்களால முடிஞ்சது ஒரு புளியோதரை வச்சு ச சுண்டல் பூஜை பண்ணுவாங்க. ஆனால் உத்திர நட்சத்திரம் பண்ணுவாங்க. அப்போ அப்போ இதையும் பார்க்கும்போது அதையும் பார்க்கும்போது கரெக்டாக உத்திர நட்சத்திரம் தான்.
ம்.
அதுல இருந்து உத்திராட நட்சத்திரம் முதல் பூஜை ஆரம்பித்தோம். அதுலேருந்து நாங்கள் அந்த தை உத்திராடம் கரெக்டாக பண்ணுறோம். எங்கேருந்து வருவாங்க சொல்ல முடியாது.
ஆஹ் அது உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும் எப்படி நடந்தது என்னன்றது.
ஒரு இந்த வருஷம் கூட ஆமாம், இன்னி வரைக்கும் ஆச்சரியமாக தான் இருக்கு எல்லாமே.
ஆஹ்
அந்த கோவில் வாசலை விட்டு போயிட்டு யார்கிட்ட பத்து பைசா கேட்டது கிடையாது. டெய்லி கறி மீன் இல்லாமல் சாப்பிட மாட்டேன், நல்லா சாப்பிட்டுருந்தேன். அதே மாதிரி குடி நல்லா குடிப்பேன். என்னுடைய வேலை அது மாதிரி. எனக்கு நல்லா தொழில் இருந்தது. பதினெட்டுக்கு முன்னாடி முன்னாடி நல்லா பண்ணிட்டு இருந்தேன்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னால. ஆஹ்
நான் போய் உன்னை தொடரனே, அந்த அந்த பாக்கியம் எனக்கு அந்த அழகு எனக்கு இருக்கா, எல்லா பழக்கமும் இருக்கு, தண்ணி அடிக்கிறேன், கவுச்சி சாப் என்ன ஏன் ஏன் விட்ற, வேற யாரெல்லாம் விட வேண்டியதானே அப்படின்னு எனக்குள்ள நானே சொல்லி அப்போ நான் இங்கே படுக்க மாட்டேன்.
ஒரு பயம் இருக்கு உங்களுக்கு தொடரோன்ட்டு.
ஆமாம்.
ஆஹ்
அப்புறமா அந்த அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சது எங்கேயும் போகிறதில்ல, இங்கேயே படுத்திருந்தேன். அப்போது ஒரு நாள் ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் அபிஷேகம் ஆரம்பிச்சு நைட்டு சாப்பிட்றதுக்கு மத்தியானம் வாங்கி அங்கே வச்சிருக்கேன். ஒரு இடத்துல இருக்க எட்டு மணி எனக்கு எப்படா எட்டு மணி எட்டு மணி கதவு மட்டும் போய் சாப்பிடு. ஒரு மூணு மணிக்கு சேர் போட்டு வெளியே உட்காந்துருக்க ஒரு என்ன நான் தெரியாது எனக்கு.
நானாக போயிட்டு ஒரு பேப்பர் எடுத்து அதை மூடி கையில் கூட தொடல, ஒரு பேப்பர் எடுத்து மூடி சுற்றி அந்த கல் மேலே அடித்தேன். அடிச்சுட்டு வந்து குளிச்சுட்டு ஐயாவுக்கு பூஜை பண்ணேன். இன்னைக்கு வரைக்கும் அது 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 மாதிரி யாருன்னா வந்தானா எனக்கு அவ்வளோ அருவருப்பாக இருக்கு.
ம்.
நான் மருந்து சாப்பிடல, மாத்திரை சாப்பிடல, எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு செகண்ட், ஒரு செகண்ட் அவ்வளோதான். இன்னைக்கு வரைக்கும் அது கிடையாது. இந்த ஊருக்கு எல்லாருமே தெரியும் என்ன மாதிரி தண்ணி அடிக்கணும் கிடையாது, தண்ணி அடிப்பேன் எல்லாம் தெரியும் எல்லாருக்குமே.
ஆ.
இப்போ இந்த ஏரியா மக்கள் ஆச்சரியப்படுறாங்க, எப்படி ஒரே நாள், ஒரே ஒரு நாள், ஒரு பகல், பகல் மூன்றரை மணி நடந்தது எனக்கு.
ஒரே நாள்ல, ஒரு நைட்ல, பகல்லையே மூணு. அப்படியா?
ஆமா. அதன் பிறகு எவ்வளோ பேர் வருவாங்க, அது வாங்கி தரேன், இது வாங்கி வெளியே போயிடு அப்படின்னு. இன்னைக்கு கூட யாராவது குடிச்சிட்டு உள்ள வந்தால் யாரையும் சேர்க்க மாட்டேன். முதல்ல போய் குடிச்சிட்டு மட்டும் உள்ள வராது. இன்னைக்கு இன்னைக்கு நிறைய பேருக்கு நானே சொல்லுவேன், தண்ணி அடிக்காதீங்கப்பா பண்றோம் அப்படின்ட்டு. ஆனா சில பெருமை சொன்னா குடிய மருந்து மருந்து தராங்க, அது தராங்க, அதெல்லாம் இதெல்லாம் ஒண்ணுமே, ஒரே ஒரு ஒரு நிமிஷம் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அது மாதிரி கவிச்சு சாப்பிட்டுருந்தோம், அதையும் நின்று போச்சு. இப்போ எதுவுமே இல்லை. என்ன ஒன்றே ஒன்று அதையும் நம்ம சொல்லிடணும் இல்லையா? இப்போ ஒரே ஒரு பழக்கம் நம்ம கிட்ட வந்து கூட சிகரெட் பிடிப்போம், அவ்வளோதான்.
ம் ம்.
மற்றபடி அந்த வேற மாதிரி அதெல்லாம் அந்த பழக்கம் கிடையாது.
அது உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல.
ஆமாம், சிகரெட் குடிக்கிற பழக்கம் கண்ட்ரோல் பண்ண முடியல, உண்மைதான்.
ம்.
மற்றபடி வேற எந்த எல்லாமே ஐயா தான் இது பண்ணிட்டேன். அதுக்கும் நான் ஐயா கிட்ட எவ்வளோ நாள் கெஞ்சி எல்லா பழக்கம் போச்சு, இது மட்டும் போலியப்பா, உடம்பு ரொம்ப இதுவாக இருக்கு. லட்சுமி அம்மான்னு சொல்கிற அந்த அம்மா பேர், அட்டண்டராக இருக்கார், பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் இருக்கு.
ம். சரி சரி.
அவங்க வீட்டு வாடகையே நான் ஆறாயிரம் ரூபாய் போயிடும். ஒரு பையன் பொண்ணு, அந்த பொண்ணு நர்சிங் கோர்ஸ் படிக்கணுன்ட்டு ஆசைப்படுது.
ம்.
அவங்க ஒரு ஆர்வத்தை போய் இது வாங்கிட்டு வந்துட்டாங்க, அப்ளிகேஷன் போட்டாங்க சத்யபாமால.
சேர்த்துட்டாங்க.
சேர்த்து அதில் சீட்டுக்கு அப்ளிகேஷன் போட்டு அந்த பொண்ணுக்கு பாஸ் ஆகி வந்துடுச்சு. அமௌண்ட் கட்ட சொல்கிறாங்க. நான் அந்த நேரத்தில் அவங்ககிட்ட ஒரு ரூபா கூட இல்லை, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கட்ட சொல்கிறாங்க. என்கிட்ட காசு இல்லையா எப்படி அதை கேட்டேன். போமா நடக்க போமா, நான் ஏன் அப்போ சொல்கிறேன், போமா நடக்கும். அப்புறம் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் பொறுத்து அவங்க அங்கேருந்து அப்ளிகேஷன் வருது, உங்களுக்கு வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் கம்மி பண்ணிட்டோம், ஸ்காலர்ஷிப் தரோம், ஃபார்ட்டி பர்சன்ட் கட்டுங்க. அதுவும் முடியல அவங்களால.
ம்.
அது கூட இல்லாத திருப்பி வந்துட்டாங்க. திருப்பியும் பத்து நாள் போடுது. எல்லாமே நாங்கள் ஃபுல்லாக பார்த்து குழந்தைக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக உடனே ஓடிடுறாங்க ஐயா எல்லாமே.
ஓ, இங்க வந்துட்டு போற ஒரு இதுனால அது நடந்திருக்கு அவங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், ஐயா ஒரு அவங்க கம்பல்சரி எல்லாத்துக்கும் வருவாங்க. இந்த மாதிரி நடக்கிறவங்க தான் இந்த கோயிலுக்கு செய்யுது.
ம்.
அவங்க இன்னொருத்தர் சொல்லி இன்னொருத்தர் சொல்லி இப்படி வரவங்க தான் இந்த கோவிலுக்கு அதிகமாக தவிர மற்றபடி நாங்கள் விளம்பரமோ எதுவுமே பண்ண மாட்டோம்.
அதான் அதான்
இப்போ ஐயா அவ்வளோ பண்ணியிருக்காரு, நான் எல்லாத்தையும் வெளியே சொல்லலாம், ஆனால் எனக்கு அதை பழக்கம் கிடையாது.
நேரம் இல்லை சொல்றதுக்கு.
இல்லை நேரம் இல்லை, அது நம்மளுக்கு நம்மளே விளம்பரப்படுத்திக்கூடாது இல்லையா?
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
அதுதான்
அப்பையா சுவாமி
முன்ன இருக்கிறதா சுப்பையா, பின்னால் இருக்கிற அப்பையா.
முன்ன இருக்கிற சுப்பையா.
எனக்கு இங்கே வந்ததுலேருந்து திருப்தியாக இருக்கிறேன்.
மன அமைதி பெறுது.
இல்லை, அவர் தான் நடக்க வைக்கிறதும் அவர் தான், செயல்படுத்தும் அவர் தான், எல்லாமே அவங்க அவரின்றி அணு ஒன்றும் அசங்கலை, அவ்வளோதான். சித்தர்கள் போட்டி கூட தான் இப்போ நான் பெரிய கண்டத்துன்னு தப்பிச்சேன். ஒரு ஆறு லட்ச ரூபா செலவு பண்ணாங்க. நான் மாத்திரை அவரை வேணேன், மாத்திரத்தை விட தே உன்னுடைய அருளையே நான் இப்போவும் மாத்திரோட செய்ய போகிறதில்ல. உங்கள் அருள் தான் நீங்கள் அந்த ஒரு நாமத்தை சொல்லிட்டு தான் இருக்கேன்.
நன்றிங்க ஐயா.
நன்றிங்க ஐயா.
ஒரு நல்ல ஒரு மன ஒரு இது இருந்தது, திருப்தி. எது எங்கேயும் நம்ம ஒரு அனுபவி அனுபவிக்காத ஒரு இது, என்னென்னு சொல்கிறதுன்னு எனக்கு சரியா தெரியல. அவ்வளோ ஒரு நல்லா இருந்தது. இன்றைக்கி உள்ளே உட்காந்து தியானம் பண்ணிட்டு போகிறேன், எனக்கு மன திருப்தி.
அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். இவர் பாத்தீங்கன்னா பட்டினத்தார் வழி வந்தவங்களா இருக்காங்க. அந்த மாதிரி எண்ணற்ற சித்தர்கள் இந்த பூமியில சமாதி ஆகியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சில மக்களால் இவர்களாகவே முன்வந்து அவர்களை ஈர்த்து அவர்கள் சமாதியை நல்லபடியாக இந்த உலகிற்கு காட்டுவதற்காக இது போல் அங்கங்க சில சித்தர்கள் இருக்காங்க.
நம்ம பட்டினத்தோருடைய சீடர்களாக எல்லாரும் இங்க பேசப்படுகிறார்கள். இங்க இன்னும் ஏகப்பட்ட கணக்கில் வராத ஏகப்பட்ட நிறைய சித்தர்கள் வந்து ஜீவசமாதி உள்ளது.
அதனால ஆஹ் மக்கள் அனைவரும் இங்கு வந்து பயன்பெறுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதுவும் இல்லாமல் திருமணம் ஆகாதவர்களும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களும் நோய் நொடியில் கஷ்டப்படுபவர்களுக்கும் இங்கு தீர்வு கிடைக்கிறது என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே மக்கள் கூடுமான அளவில் வந்து இங்கு பயன்பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த காணொலியை பார்க்கும் ஒவ்வொரு நேயர்களுமே இங்க வந்து சித்தர்கிட்ட வாயை விட்டு மனதளவில் நீங்க அவர்கிட்ட பேசுங்கள். உங்களுடைய சாபங்களும் நீங்க வழிவகுக்கும், உங்களுடைய உடல் உள்ள வியாதிகள் நீங்க வழிவகுக்கும், உங்களுடைய ஆன்மா பலம் பெறுவதற்கும் வழிவகுக்கும். நான் அவ்வப்போது சொல்வது உண்டும், சக்தி நிறைஞ்சது ஜீவசமாதியில் தான். நீங்கள் எல்லோரும் இந்த எந்த வினாடி இதை நீங்க பார்க்கிறீர்களோ அந்த வினாடியே நீங்கள் சித்தர் ஜீவ சமாதியை போய் நீங்கள் வணங்குங்கள். உங்களுடைய பிரச்சனைகளை முழுமையாக தீர்க்கப்படும். இப்போது கலியுகம் இந்த இந்த யுகத்தில் எல்லாம் சித்தர்களும் வெளியே வருகிறார்கள். அவர்களை வந்து அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். நீங்கள் எல்லோரும் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பயன்படுத்தி உங்களுடைய ஜீவனையும் உங்களுடைய ஆரோக்கியத்தையும் நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த டிவியின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம்.
இதே போல் அமாவாசை பௌர்ணமி நேரங்களில் இங்க வந்து தங்குறதுக்கும் அனுமதி வாங்கியிருக்கோம். அதனால விருப்பப்படுறவங்க தயவு செஞ்சு அமாவாசை பௌர்ணமி இரவு வந்து இங்க தங்கலாம். அப்படி தங்கினா, ஏன்னா அந்த நேரத்துல இவங்களுடைய ஆற்றல் அபரிவிதமா இருக்கும். அப்ப அந்த ஆற்றல் களத்துல நாமும் இருந்தோம்னா நம்ம கிட்ட இருக்க கர்மாக்களும் சில விஷயங்களும் அங்க நடக்கும். நம்ம உள்ளேயே அதை உணரலாம். அதனால கூடுமான அளவு மக்கள் வந்து இங்க தங்க முயற்சி பண்ணுங்க. இங்க வர்றதுக்கு வழியை பார்த்தீங்கன்னா நம்ம திருவொற்றியூர் ரயில் நிலையம், தேரடி ரயில் நிலையம், அதாவது அங்க இறங்குனீங்கன்னா அங்க இருந்து ஆப்போசிட்லேயே நம்ம வடிவுடை அம்மன் கோவில் எதிர் தெருவுல வந்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து வந்தீங்கன்னா ஆப்போசிட்ல பட்டினத்தார் சமாதி இருக்கும். அதுக்கு கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா முன்னாடி அப்பர் சுவாமி தெருவுன்னு சொல்லுவாங்க. அப்படி உள்ள வந்து யாரை கேட்டாலும் இந்த சமாதியை சொல்லுவாங்க. அதனால கூடுமான அளவு மக்கள் வந்து இவர்கிட்ட வணங்கி அவருடைய ஆசி பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்கள் அனைவருமே அமாவாசை பௌர்ணமி என்றது காலம் தாழ்த்த வேண்டாம். எப்போது உங்களுக்கு அங்க உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்பவே வந்து அவர்களை தரிசிக்க முயற்சி செய்யுங்கள்.
மீண்டும் அடுத்த வாரம் இதே போல் வேறு சமாதியில் சந்திப்போம். இதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பிரம்மஸ்ரீ ரூபகுமார்,
பிரம்மஸ்ரீ பரசுராமன்.
நன்றி. ஆத்ம நமஸ்காரம்.
ஆத்மா நமஸ்காரம்.